Suvai Manam Samayal வியூவர்ஸ்க்கு I'm very sorry, என்னால் டென் டேஸாக எதுவுமே அப்டேட் பண்ண முடியல. இனிமேல் கரெக்டாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குடமிளகா சாதம் தான். நிறைய வெரைட்டி ரைஸஸ் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த குடமிளகா சாதம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கால் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இது எல்லாமே நம்ம வறுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இவங்களை நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம இப்போ சேர்க்குற மிளகா மட்டும்தான். எனக்கு நல்ல காரமான மிளகா, நான் அதனால் ஒரு பத்து மிளகா சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்களை நல்லா நம்ம வறுத்து எடுத்தாச்சு. வறுத்ததை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி எப்படி பண்ணுறீங்கன்னா ரொம்ப நைஸாக பண்ணாமல் கொஞ்சம் கொர கொரன்னு தான் நீங்கள் அரைக்கணும். உங்களுக்கு லைட்டாக வேர்க்கடலை இந்த உளுந்துலாம் உங்களுக்கு தெரிகிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் அரைச்சி ஒரு பாக்ஸில் கூட போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு கெட்டே போகாது, எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்த குடமிளகா பச்சை கலர் குடமிளகா ரெண்டுமே நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கலர் கலராக சேர்க்கணுன்னா கூட நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, முந்திரி ஒரு பத்து டு பன்னெண்டு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப சேர்க்க தேவையில்லை வேர்க்கடலை. காஞ்ச மிளகா சும்மா ஒரு மூணு மிளகா கிள்ளி போட்டுக்கலாம் நம்ம இது மாதிரி பொடியாகவும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற குடமிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குடமிளகா நல்லா நம்ம வதக்கிக்கணும். உங்களுக்கு வந்து க்ரன்ச்சியாக இருக்கக்கூடாது, குடமிளகா கொஞ்சம் நல்லாவே வதங்கியிருக்கணும். வதங்கின பிறகு மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு இந்த குடமிளகாவை நம்ம வதக்கி விடலாம். இப்போ நல்லா குடமிளகா உங்களுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்த ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன்றரை கப்பு அரிசி சேர்த்துருக்கேன். உப்பு இது வரைக்கும் நம்ம சேர்க்கல, அதனால் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கேப்சிகம் ரைஸுக்கு நம்ம அரைச்ச பொடியை சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் அளவு கணக்கு நான் எடுக்கிற பொடி. ஸோ நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நாலு டு நாலரை சேர்த்துக்குங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு காரத்துக்கு இந்த ரைஸுக்கு இந்த குடமிளகாய் எல்லாம் சேர்க்கும் போது. இப்போ இவங்களை சேர்த்துட்டு நம்ம நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இந்த பொடியை செஞ்சு நீங்கள் பண்ணும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு டைம்லாம் இல்லை அப்படின்னா இந்த பொடியை நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் சர்வ் பண்ணுற கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை குழந்தைங்களுக்கு சேர்க்கணும் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க.
கீ ஆப்ஷனல் தான், உங்களுக்கு சேர்க்குறதுனா சேர்க்கலாம், வேண்டாம். நான் குழந்தைங்களுக்காக ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு அருமையான குடமிளகா சாதம் உங்களுக்கு ரெடி. குழந்தைங்களுக்கும் கொடுக்கும் போது ரொம்ப டேஸ்டியாகவும் நல்லா விரும்பியும் அவங்க சாப்பிடுவாங்க. இப்போது லஞ்சுக்கு நான் சர்வ் பண்ணுறது வந்து ஒரு முட்டை வச்சு கொஞ்சம் வத்தல் வச்சு ரைஸை சர்வ் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லி லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம் கொடுக்கறதுக்கு பதில் இது மாதிரி குடமிளகா சாதம் கொடுக்கும்போது அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் குழம்பு செய்கிறோம் டெய்லி அப்படின்னு போர் அடிக்கும் போது இது மாதிரி சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. அண்ட் என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெசிபிஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you.